இந்த நாளிலே யோபு நூலினுடைய முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கேட்போம்.
காலை பொழுதுக்கு கட்டளையிட்டதுண்டா? கடலின் ஊற்று வரை நீ போனதுண்டா? யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தெட்டு, வசனம் ஒன்று மற்றும் பனிரெண்டு முதல் இருபத்தொன்று, மேலும் அதிகாரம் நாற்பது, வசனங்கள் மூன்று முதல் நான்கு. ஆண்டவர் சூறாவளியை நின்று யோபுக்கு அருளிய பதில்: உன் வாழ்நாளில் காலை பொழுதுக்கு கட்டளை உண்டதுண்டா? வைகரையை தன் இடமறிய வைத்ததுண்டா? இவ்வாறு அது வையக விளிம்பை தொட்டிழுத்து பொல்லாதவரை அதனுள்ளிருந்து உதறி தள்ளுமே. முத்திரையால் களிமண் உருப்பெறுவது போல் மண்ணகம் வண்ணம் ஏற்றிய ஆடையாயிற்று. அப்போது கொடியவரிடமிருந்து ஒளி பறிக்கப்படும், அடிக்க ஓங்கிய கை முறிக்கப்படும். கடலின் ஊற்றுவரை நீ போனதுண்டா? ஆழியின் அடியில் நீ உலவினதுண்டா? சாவின் வாயில்கள் உனக்கு காட்டப்பட்டனவோ? இருள் உலகின் கதவுகளை கண்டதுண்டோ நீ? அவனியின் பரப்பை நீ ஆய்ந்தறிந்ததுண்டா? அறிவிப்பாய், அதில் உள்ள அனைத்தையும் அறிந்திருந்தால். ஒளி உறைவிடத்திற்கு வழி எதுவோ? இருள் இருக்கும் இருப்பிடம் எங்கேயோ? அதன் எல்லைக்கு அதனை அழைத்து போவாயோ? அதன் உறைவிடத்திற்கு நேர்வழி அறிவாயோ? ஆம், அறிவாய். அன்றே நீ பிறந்தவன் அன்றோ? ஆமாம், ஆண்டுகளும் உனக்கு அதிகம் அன்றோ? யோபு ஆண்டவருக்கு கூறிய மறுமொழி: இதோ எளியேன் யான் இயம்புதற்குண்டோ? என் வாயை கையால் பொத்திக் கொள்வேன். ஒருமுறை பேசினேன், மறுமொழி உரையேன். மீண்டும் பேசினேன், இனி பேசவே மாட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது. இறைவா, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்துவீர்.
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 ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கே தெரிந்தவையே.
இறைவா, என்றும் உள்ள வழியில் என்னை நடத்துவீர்.
அல்லேலுயா, அல்லேலுயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரவர் குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதிமூன்றிலிருந்து பதினாறு முடிய. பத்தாவது பிரிவிலே பதிமூன்றிலிருந்து பதினாறு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாயிதா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களிலே செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்குடை உடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து மனம் மாறியிருப்பர். எனினும் தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். உங்களுக்கு செவி சாய்ப்பவர் எனக்கு செவி சாய்க்கின்றார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கின்றார். என்னை புறக்கணிக்கின்றவர் என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கின்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உங்களுக்கு செவிசாய்ப்பவர் எனக்கு செவிசாய்க்கின்றார். உங்களை புறக்கணிக்கின்றவர் என்னை புறக்கணிக்கின்றார். என்னை புறக்கணிக்கின்றவரோ என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கின்றார். ஆண்டவருடைய கூற்று மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு செவிசாய்க்கின்றவர் என் பெயரால் நீங்கள் எதை சொன்னாலும் அதை நானே சொல்லுகின்றேன் என்பதுதான் உண்மை. எனவே உங்களுக்கு செவிசாய்க்கிறவர் எனக்கு செவிசாய்க்கின்றார். உங்களை அலட்சியப்படுத்தியவர் உங்களை அனுப்பிய என்னை அவர் அலட்சியப்படுத்துகின்றார். என்னை அவர் அலட்சியப்படுத்துகின்றார் என்று சொன்னால் என்னை அனுப்பிய தந்தையாகிய கடவுளை அவர் அலட்சியப்படுத்துகின்றார். இதைத்தான் இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்வதற்காக ஆண்டவர் நமக்கு இத்தகைய ஒரு போதனையை கொடுக்கின்றார். எனவே அவருடைய சார்பிலே அனுப்பப்படுகின்றவர்களை அனுப்பப்படுகின்றவர்கள் அவருடைய சார்பிலே பேசுகின்ற பொழுது அதற்கு செவிசாய்த்து அவர்களை ஏற்றுக்கொள்ள நாம் தயங்காமல் முன்வர வேண்டும் என்கின்ற இந்த ஒரு செய்தியைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். எனவே என் சீடன் என்பதற்காக ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவனும் கைமாறு பெறாமல் போகான் என்று சொன்னவர் அவர். ஏனென்றால் அவருடைய சார்பிலே யார் அனுப்பப்படுகின்றார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்கின்றவர் அவரை அல்ல, அவருடைய ஆண்டவரை, ஆண்டவருடைய பெயரால் அவர் வருவதனால் ஆண்டவரை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர் ஆண்டவரை இந்த மண்ணுலகிற்கு தந்த தந்தையாம் கடவுளை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். எனவே அவரை அவருடைய வாழ்விலே அவருக்கு வேண்டியவைகளை ஆண்டவர் வாழும் காலத்தில் தக்க கைமாறு தந்து ஆசீர்வதிப்பார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. எனவே இறைவாக்கு கூறுகின்ற அல்லது இறைவனது சார்பிலே வருகின்றவர்களை மனதார ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நாம் செவி சாய்ப்பதன் மூலமாக ஆண்டவரை நாம் மதிக்கின்றோம் என்பதுதான் உண்மை. ஆண்டவரை உளமாற வரவேற்கின்றோம் என்பதுதான் உண்மை. ஆண்டவரை உள்ளன்போடு அன்பு செய்கின்றோம் என்பதுதான் உண்மை. இவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது ஆண்டவர் அதற்குரிய கைமாறு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார் என்கின்ற இந்த சிந்தனையிலே நம்பிக்கை கொண்டு இத்தகைய பணியாளர்களை ஏற்று அவர்களுக்கு செவிசாய்த்து அவர்கள் கற்றுத்தருகின்ற பாடத்தின் வழி நாம் நம்முடைய வாழ்வினுடைய நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ள, சீர் செய்து கொள்ள, செம்மைப்படுத்திக் கொள்ள முன்வருவோமையானால் இறை ஆசீரை நாம் சுதந்தரிப்போம் என்பதை அறிந்து கொள்ள விழைவோம். ஆண்டவரது பெயரால் நாம் அவர்களுடைய பணியாளர்களை உளமாற வரவேற்று அன்பு செய்வோம். இந்த நாள் இனிய நாளாய் உங்களுக்கு இருக்கட்டும். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.